ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் ஐந்தாவது பாசுரம். இரும்ப நன்று உண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேன். வரும்புயல் வண்ணனாரை மருவியன் மனத்து வைத்து கரும்பின் இன்சாறு போல பருகினேற்கு இனியவாறே. இரும்பு அனன்று உண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேன். வரும்புயல் வண்ணனாரை மருவியன் மனத்து வைத்து கரும்பின் இன்சாறு போல பருகினேற்கு இனியவாறே. இந்த இரும்பு அனன்று உண்ட நீர் போல், இரும்பை க அனன்றுன்னா ரொம்ப காஞ்சிருக்கிற இரும்பு, இரும்பு ரொம்ப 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 என்ன சொல்கிறது, ஒரு தோசைக்கல் பார்த்துக்கோங்க, அது எப்படி சூடாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு இரும்பு, இன்னும் உருகின உருக போகிறது அப்படி இருக்கிற இரும்பு, அது உண்ட நீர் போல். அது என்ன பண்ணும், அந்த பழுக்க காய்ந்திருக்கிற இரும்பானது உண்ட நீர் போல் அந்த சூடு தணியறதுக்கோசரம் எப்படி தண்ணீரெலாம் சாப்பிட்ரும், தண்ணி ஊற்றினா காஞ்சி போ ஆகி ஆவியாக போயிடும். அது மாதிரி இரும்பு அனன்று உண்ட நீர் போல். அது மாதிரி என்னத்தை சொல்கிறார், எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேன். அதே மாதிரி தான் நானும் இந்த சம்சாரங்கிற ஒரு தாபத்தில் இருந்தேன், ரொம்ப சூடாக இருந்தேன். ஆனால் என்னாச்சு, எம்பெரு எனக்கு அன் அரும்பெறல் அன்பு அன்பு புக்கிட்டு பெருமானிடம் கிடைப்பதற்கு அரிதான அந்த ஒரு பக்தி எனக்கு கிடைச்சிது. ஆச்சுதா, பக்தி எனக்கு கிடைச்சிது. ஆகையினால் என்னாச்சு, நானும் அந்த நீரால் குளிர்ந்து போன இரும்பு போல காய்ந்து ரொம்ப காய்ச்சின இரும்பு எப்படி குளிர்ச்சி அடையுமோ அதே மாதிரி எம்பிரானுடைய அன்பு புக்கிட்டு அதோட அடிமை பூண்டு கைங்கரியம் செய்கின்ற அடிமையும் பூண்டு உய்ந்து போனேன், குளிர்ந்து போனேன். இப்போ எனக்கு சூடு இல்லை அப்படின்னு அர்த்தம். பொதுவாக சொல்லணும்னா இரும்பானது அக்னியாலே மிகவும் காய்ச்சப்பட்டு அந்த சூடு அடங்க நீரை பருகுமா போலே நானும் என்னுடைய தாபமடங்க, தாபமடங்கன்னா இந்த சம்சாரத்தில் இருந்த அந்த சூடெல்லாம் பணியும்படியாக பகவத் விஷயத்திலே அன்பாகிற தண்ணீரை பருகி பிராப்தமான அவ்விஷயத்திலே அடிமை செய்ய பெற்று உஜ்ஜீவித்தேன் என்கின் என்று என்று சொல்கிறார் இந்த ரெண்டு அடியில். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு?
இரும்ப நன்று அனன்று தனியாக பிடிச்சிக்கணும், முன்ன காய்ச்சின சேர்ந்து படிக்கிறபோது இரும்ப நன்றுண்ட நீர் போல் அப்படின்னு சேர்ந்து படிச்சிட முடியும். அர்த்தம் பண்ணிக்கிறதுக்கு போது இரும்பு அனன்று உண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டுய்ந்து போனேன். என் எந்தன் அரும்பெறல் அன்பு அரும்பெறல் அன்பு அன்பு எந்தன் எம்பெருமானுக்கு அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். எந்தன்கிறது பெருமானை தன்னுடையவனாக சொல்லிக் கொள்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூய்ந்தொழிந்து போனேன். உய்ந்து போனேன், உஜ்ஜீவிக்கிறேன். நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன், அதெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். உய் உஜ்ஜீவிக்கிறதுனா என்ன? சாதாரணமாக வாழறது இல்லை, ஆனால் எப்படியெல்லாம் என்னென்ன வசதிகள்லாம் இருக்கோ அப்படி இருக்கிறது தான் உஜ்ஜீவிக்கிறது. வரும் புயல் வண்ணனாரை, வரும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அடியார்கள் இருக்கும் இடத்தை தேடி வருவானா சுவாமி. புயல் வண்ணனாரை மேகவண்ணனான அப்பெருமானை. இந்த வருங்கிறது பெருமான் அடியார்களுக்கு அருள் செய்வதற்காக தேடி வருவானாம். அப்படி வருகின்ற புயல் வண்ணனாரை மருவி என் மனத்து வைத்து, அவன் ஆசையாக கிட்டி அவனை அணுகி என் மனத்து வைத்து கரும்பு என் சாறு போல, கரும்பினுடைய இனிமையான சாறு போல, கரும்பினுடைய ரொம்ப இனிமையான சாறு இரு போல பருகினேற்கு இனியவாறே. பெருமானை இவ்வாறு அனுபவித்த எனக்கு எப்படி இருந்தது? கரும்பின் இன்சாறு போல இனியவாறு இருந்தது. போன பாசுரத்தை கேட்க யான் உற்றதுண்டு அப்படின்னு இருக்கு பாருங்க, அதையும் இதில் சேர்த்துக்கணும். கே இதையும் கேட்கணும்னு ஆசைப்பட்டாரான். கேட்க யான் உற்றதுண்டு கரும்பின் இன்சாறு போல பருகினேற்கு இனியவாறே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கா. போன பாசுரத்தில் இருந்த கேட்க யான் உற்றதுண்டு, நான் கேட்பதற்கு ஒன்று இருக்கிறது சுவாமி, அதற்கு நீர் பதில் சொல்ல வேண்டும். அதே மாதிரி இங்கேயும் கேட் இதையும் நான் கேட்கணும். ஏன்னா இது மாதிரி என் மனத்து வைத்து கரும்பு என் சாறு போல பருகினேற்கு இனியவாறே கரும் வரும்புயல் வண்ணனாரை மருவி என் மனத்து வைத்து பருகினேற்கு, என் மனசில் வச்சு அனுபவிச்ச எனக்கு கரும்பின் என் சாறு போல இனியவாறே, எப்படி இனிமையாக இருக்கிறீர் சுவாமி அப்படின்னு பெருமாளை கேட்குறேன். நாமளும் இந்த இது மாதிரி இந்த கரும்பின் இன்சாறு போல பெருமானுடைய பெருமானை மனத்தில் வைத்து அனுபவிப்போம்னு கூட சஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லலாம். பாசுரம் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இரும்ப நன்றுண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேன். வரும் புயல் வண்ணனாரை மருவி என் மனத்து வைத்து கரும்பின் இன்சாறு போல பருகினேற்கு இனியவாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.